வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Swaraj seven double four F E tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஐயா பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj seven double four F E tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. மூணு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோர் டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி எட்டு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட டிராக்டருங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி அப்படின்னு சொல்ல இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து, ஒன்பது கொத்து, டெய்லர் எல்லாமே இந்த வண்டியை கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. நான்கு டயர்களுமே தற்போதைக்கு நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா கர்லஸ்கர் இன்ஜின்கிறனால நல்ல அதிக இழுவை திறனில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். முன்னாடி டயரு, பின்னாடி டயரெல்லாம் ஜூமிங்கில் தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணுறேன் பார்த்துக்குங்க. நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய வண்டிங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் வேப்பந்தட்டை அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Swaraj seven double four F E tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Swaraj seven double four F E டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். பக்காவான ஜெனினிட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துருக்குதுங்க. ஹெவியான டாப் பெட்டு எல்லாமே இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.